ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Ungalin thozhi. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் செழிக்க என்ன செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆன்மீக தகவல் பிடிக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பௌர்ணமி கூட வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து ரொம்பவுமே மகத்துவமானது. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வீட் மகாலட்சுமி உங்கள் அருள் கிடைக்க இதை நீங்கள் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அதில் ஒரு ரூபா கூட சேர்த்து வைக்க முடியல அப்படின்னா, ஒரு வறுமை நிலை உங்களுக்கு இருக்குன்னா, பணம் வந்து வந்த வழியே எந்த பக்கம் வந்துச்சோ அந்த அந்த அதாவது பணம் வந்த வழியே திரும்ப செல்லுது, தங்க மாட்டேங்குது அப்படின்னா, நீங்கள் எதனா ஒரு திட்டம், அதாவது இந்த மாதத்தில் இதை வாங்கலாம், அடுத்த மாதத்தை அதை வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு வச்சுருக்கீங்க. ஆனால் வந்து அது பாதியிலே நிற்கிது, உங்களால் வந்து அதை நிறைவேற்ற முடியல. நீங்கள் நினச்ச விஷயம் எதுவுமே நடக்கலை. நீங்கள் நினச்சது வந்து எல்லாமே தட்டி போயிட்டே இருக்குது. எது நினச்சாலும் நடக்கலைன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இல்லைன்னு தான் அர்த்தம். வீட்டில் வந்து வறுமை நீங்கி செல்வம் செழிக்க என்ன பண்ணுங்கன்னா, வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. நம்ம சேனலில் மகாலட்சுமி பூஜை போட்டிருக்கோம் எளிய முறையில். அதை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பயனடைங்க. வீட்டில் வந்து மகாலட்சுமி வந்து கடாட்சம் பெருக்க நீங்கள் கண்டிப்பாக மகாலட்சுமி பூஜை செய்யணும். வீட்டெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணி, சாமி படத்தில் சுத்தம் பண்ணி, அவங்களுக்கு அம்மாவுக்கு நீங்கள் வந்து பூ வந்து தொடுத்து விளக்கேற்றி மஞ்சள் குங்குமம் உப்பு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வளையலும் நீங்கள் வந்து வைக்கலாம். மகாலட்சுமிக்கு உகந்தது. இதெல்லாம் வச்சு நீங்கள் சாமி கும்பிடும்போது வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் இதை செஞ்சால் போதும். முடியாதவங்க மாதத்தில் வர ஒரு வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் செய்யலாம். இன்னும் பௌர்ணமி வ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து மிகவுமே சிறப்பானது. அன்றைக்கி செஞ்சிங்கன்னா ரொ ரொம்பவுமே நல்ல பலனை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்து பயனடைங்க. நீங்கள் வந்து இன்றைக்கே கூட செய்யலாம். அதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். மிக எளிய முறையில் நான் செஞ்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பயனடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆன்மீக தகவல் பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.